அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. edappadipalanisami BJP இந்த கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வரலாறுகள் எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும், கண்கூடா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி. செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்ஐ எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னால் நின்றாலும் ஓட்டு போடுறது என்னமோ மக்கள் தான். மக்கள் தான் யாரை தலைமை அப்படிங்கிறத தேர்ந்தெடுப்பாங்க. பிஜேபியோட எந்த விதமான உறவுமே இல்லைன்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. சிலருடைய நிர்பந்தத்தினால இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறார். ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட போய் கூட்டணி வைக்கிறதுல தவறு கிடையாது. க அரசியலை பொறுத்தளவில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. யார் யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் போய்க்கிறலாம். இன்னைக்கு திமுகவில் இருக்கிற முக்கால்வாசி அமைச்சர்கள் எல்லாமே அதிமுகவிலிருந்து போனவங்க தான். இன்னைக்கு பிஜேபியோட அதிமுக கூட்டணி வச்சு இங்கே களத்தை சந்திக்க போகிறாங்க அப்படின்னா மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த கட்சியை வந்து எப்படியெல்லாம் கொண்டு போயிருக்காருன்னு சொல்லிட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு கட்சி இரண்டாக பிளவுபட்டதுலேருந்து இன்று வரைக்குமே மக்கள் வந்து அதிமுகவோட அரசியலை உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யார் தலைமையேற்றால் கட்சி வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறதுல உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள். தொண்டர்கள் தான் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு நியாயவாதியாக காட்டிக்கொண்டு மக்களிடம் போய் ஓட்டுகள் கேட்டாலும் ஓட்டு வந்து விழாது. ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ரெண்டையுமே வந்து ஒரு பலமான ஒரு எதிர்கட்சியாக இருந்துமே அவர் வந்து இரண்டு தேர்தலையுமே வந்து புறக்கணிக்கிறார். ஏற்கனவே நடந்த இடைத்தேர்தலில், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சார்பாக ஒரு வேட்பாளரை நிப்பாட்டுறாரு, படுதோல்வியை வந்து சந்திக்கிறார். பிஜேபியோட கூட்டணியில இருந்துமே படுதோல்வியை சந்திக்கிறார். எடப்பாடி பழனிசாமி இந்த அரசியலில் கடந்து வந்த பாதைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தன்னை நம்பியவர்களை பூராமே ஏமாற்றி விட்டு துரோகம் செய்து விட்டு தான் இந்த அரசியலில் இந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்காரு அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் பேசாத ஆட்கள் யாருமே கிடையாது. எல்லாருமே அதைத்தான் பேசுறாங்க. ஒரு சாதியினுடைய வளையத்துக்குள்ள அதிமுகவை கொண்டு போயிட்டாருங்கிறதையும் அரசியல் விமர்சகர்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு வலிமையான ஒரு எதிர்கட்சியா இருந்தும் திமுகவை வந்து தீவிரமா எதிர்க்க முடியல அப்படிங்கிறதையும் பேசுறாங்க. இப்ப பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால அதிமுக ஜெயிச்சிருமா அப்படின்னா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
edappadipalanisami வந்து ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ புரட்சி தலைவி அம்மாவோ வந்து கிடையாது. இரட்டை இலை சின்னத்தை தூக்கி கொண்டு போன உடனே அந்த இருவரும் மக்கள் செல்வாக்குள்ள ஒரு சக்தியை பார்த்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஓட்டு போடுவதற்கு edappadipalanisami அப்படி ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக இல்லை. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, edappadipalanisami கிட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்குது, அவங்களோட நம்ம கூட்டணி வச்சிட்டோம்னா நம்ம இந்த தேர்தலில் வெற்றி பெற்று எப்படியாவது சட்டமன்றத்துக்குள்ளே போயிடலாம், நம்ம கட்சியை வளர்த்துடலாம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் edappadipalanisami கூட சேர்ந்தா இந்த பிஜேபி ஆசைப்படுறது நடக்குமா அப்படிங்கிறதான் இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பும். ஏன்னா edappadipalanisamiயை நம்பி யாரும் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட தயாராக இல்லை. edappadipalanisamiயை நம்பி யாரும் கூட்டணி வருவதற்குமே கட்சிகள் தயாராக இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தேமுதிகவை தவிர்த்து யாருமே கூட்டணிக்கு வரலை. அந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக இரண்டாவது இடம், மூன்றாவது இடம், நாலாவது இடம்லாம் வந்து போச்சு. எந்த காலத்திலும் அதிமுக ஒரு டெபாசிட் இழந்த கதையை நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இன்னைக்கு edappadipalanisami தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அதில் டெபாசிட் இழக்கக்கூடிய நிலைமைக்கு அதிமுகவை உருவாக்கி வச்சிருக்காரு edappadipalanisami. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கம் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்கு உள்ள இருந்தா ஒருங்கிணைப்பாளரா, edappadipalanisami இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா edappadipalanisami ஆசைப்பட்டது மாதிரியும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஆசைப்பட்டது மாதிரியும் கண்டிப்பா அம்மாவினுடைய ஆட்சி அமையும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி தேர்தல் களத்தில் சந்திக்கும் போது பிஜேபி கூட தேவையில்லை அப்படிங்கிற நிலைமையும் ஏற்படும். ஏன்னா பிஜேபி வந்து அவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு தான் ஆசைப்படுறாங்க. பல மாநிலங்களில் அவங்க எப்படியெல்லாம் கட்சியை வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு கண் முன்னே தெரியும். அப்போ அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தல் களத்தை சந்திச்சா மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறும். திமுக வந்து மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சியாகவும் கிடையாது. மக்கள் ஆதரவோடு ஒரு ஆட்சி நடக்குதான்னா அதுவும் கிடையாது. பால் விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு, சொத்து வரி, குடிநீர் வரி, இன்னும் பல இதுகள்லாம் வந்து அந்த கட்டணங்கள்லாம் உயர்த்தி வரிகளை உயர்த்தி மக்கள் மீது சுமையத்தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வேற வந்து மீண்டும் மின்கட்டணத்தை உயர்த்துவதா இது மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வந்து தெரிவித்ததா ஒரு தகவல் வேற இருக்குது. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள்னு ஒன்று இருக்குல்ல, இந்த எதிர்ப்பு வாக்குகளை பூரா ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்துல பிஜேபியும் அதிமுகவும் இருக்கான்னா இப்போதைக்கு கிடையாது. ஒருவேளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவில் ஒரு ஒருங்கிணைப்பாளராக பழையபடி வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளராக அதிமுகவை வழி நடத்தி போய் பிஜேபி கூட்டணியோட நீங்கள் வந்து தேர்தல் களத்தை சந்திச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே நாம் தமிழராக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து வாக்கு வந்து சிதறாது. ஏன்னா மக்களுடைய அதிருப்தி எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, சீமானுக்கு ஓட்டு போட்டாலும் ஓட்டு சிதறிடும், தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போட்டாலும் சிதறிடும். அப்போ ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடாமல் ஒருமித்த எண்ணத்தோடு அதிமுக பாஜக கூட்டணிக்கும் ஓட்டு போட்டால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் மக்கள் வந்துருவாங்க. அந்த ஒருங்கிணைப்புற முயற்சியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முகம்தான் வெளியில் தெரியும். அந்த ஒருங்கிணைப்புக்கான வாக்கு பூரா எங்கே வருதுன்னா இங்கே அதிமுக பாஜகவுடைய கூட்டணிக்கு வந்துடும். இது எதனால் வருது அப்படிங்கும்போது அதிமுக பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக மாறிடும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே இருக்கிறாங்க. ஏன் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவங்க, மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு இருக்கக்கூடியவங்க, தனிச்சு களங்கண்டு முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குகளை சேகரித்தவங்க. மக்கள் வந்து அதிமுகவினுடைய முகமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் பார்க்குறாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமியை பார்க்கல. edappadipalanisami தன்னிச்சையாக ஊர் ஊராக சென்று இரட்டை இலை சின்னத்தை காட்டி நீங்கள் ஓட்டு போடுங்க சொன்னாலும் மக்கள் தயாராகவும் இல்லை, தொண்டர்கள் வேலை செய்ய தயாராக இல்லை. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு உள்ள இருந்து இந்த இரட்டை இலை சின்னத்தோடு நீங்கள் தேர்தல் களத்தை கண்டாங்க அப்படின்னா எந்த சந்தேகமும் கிடையாது, நூறு சதவீதம் வெற்றி பெறும். எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியினுடைய கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்க நிர்வாகிகளை வந்து அதிகமாக விமர்சனம் பண்ணாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு உள்ளே போகும்போது அந்த விமர்சனம்லாம் நின்று போயிடும். ஏன்னா ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கும்போது அந்த க தேர்தல் களத்தில் நிற்கக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் உற்சாகம் வந்துடும், பழச மறந்துடுவாங்க. நாம வெற்றி பெறணும், நம்ம நம்மளுடைய கனவு நனவாகணும், அம்மாவுடைய ஆட்சி வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எல்லாருமே இணைந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு படி கீழே இறங்கி அதிமுகவை ஒருங்கிணைத்து நம்ம வந்து தேர்தல் களத்தை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவுடைய ஆட்சியை கண்டிப்பாக உருவாக்க முடியும். அதை விடுத்து பொதுச் செயலாளரை மட்டும் நான் கட்சிக்கு இருந்தால் போதும், கட்சி எப்படி போனாலும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாருன்னா கண்டிப்பா திமுக வெற்றியை யாரும் தடுக்கவே முடியாது. தமிழக வெற்றி கழகம் களத்தில் நின்றாலும் சீமான் களத்தில் நின்றாலும் இதே அதிமுக பிஜேபி களத்தில் நின்று திமுகவை தோற்கடிக்கணும்னு சொல்லி எவ்வளவுதான் நீங்க பிரச்சாரம் பண்ணாலும் மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. திரும்பவும் வந்து திமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க. காரணம் இங்க ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாததுதான். மக்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி, தொண்டர்களுடைய எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி திமுக செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களை பூராத்தையுமே மக்களிடம் கொண்டு சேர்க்கிறதுக்கு ஒருங்கிணைந்த அதிமுக ரொம்ப முக்கியம். அந்த ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் நான் வந்து ஓட்டு கேட்க போறேன்னு சொல்லி இதே பிஜேபி எடப்பாடி பழனிசாமி கூட்டணியோட போனாலும் மக்கள் நிராகரித்து அனுப்பிடுவாங்க. ஓபிஎஸ் இல்லாத ஒரு அதிமுக இனி எந்த காலத்திலையும் வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு வந்து உருவாகியிருக்கு. தான் தன்னிடம் வந்து பணபலம் இருக்கு, ஆள்பலம் இருக்கு, நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம், இங்க கட்சியில ஒரு பிளவே இல்லைன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அரசியல் செய்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் தக்க பாடம் புகட்டுவாங்க அப்படிங்கிறது எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. அதிமுகங்கிற ஒரு பேரியக்கத்துக்கு தொண்டர்கள் தான் ஆணிவேரா இருக்கிறாங்க. மக்களும் தொண்டர்களுமே எடப்பாடி பழனிசாமியுடைய அன்றாட அரசியல் நடவடிக்கைகளை உத்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எப்போ வந்து கட்சிக்கு உள்ள வருவாங்க, இந்த கட்சி ஒன்றுபடும், வெற்றி பெற்று நம்மளும் வந்து அம்மானுடைய ஆட்சியை கொண்டாடலாம், நம்மளும் வந்து எங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் எதிர்பார்க்குறாங்க. எதுவாக இருந்தாலும் தொண்டர்களுடைய நலனுக்காக இருக்கக்கூடியவர் தான் ஐயா ஓபிஎஸ். நாளைய அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறத விட நாளை அதிமுகவினுடைய அரசியல் எப்படி இருக்குதுன்னு சொல்லி தொண்டர்கள் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.